அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. உலகெல்லாம் போற்ற ஒளி ஒளிவாக விளங்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். இவ்வுலகத்தில் மனித பிறப்பு பெற்றுக்கொண்டவர்கள் இப்பிறப்பினால் அடையத்தக்க ஆன்ம லாபத்தை காலம் உள்ளபோதே அறிந்து அடைய வேண்டும். ஆன்ம லாபம் என்பது எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகளின் பசியை போக்கித்தான் பெற வேண்டும். இது சர்க்குரு வாக்கு, அருட்பெருஞ்சிதரைவனின் வாக்கு. நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணினாலே எல்லாம் செயல்படும். சர்க்குருநாதர் பற்றறுத்தலில் 9வது பாடலில், இச்சை வேறில்லை இங்கு என் கருத்தெல்லாம் என்னுள் அமர்ந்து இருந்தே இருக்கின்றீர், விச்சையெல்லாம் வல்ல நும் திரு சமூகத்தே விண்ணப்பம் என் உடல் ஆதியை நுமக்கே நிச்சலும் தந்தனன், என் வசமின்றி நின்றனன் என்றனை நீர் செய்வதெல்லாம் எச்செயலாயினும் செய்து கொள்விப்பீர், என்னை பள்ளி எழுப்பி மெய்யின்பம் தந்தீரே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். ஆன்மாக்கள் பக்குவ ஆன்மா, அபபக்குவ ஆன்மா, பக்குவா பக்குவ ஆன்மா என்று உள்ளது. பக்குவ ஆன்மா அடக்கம், ஒழுக்கம், உயிர்கருணை, பக்தி, அன்பு செலுத்தி தன்னை அறிய முற்படும். அதனால் உள்ளம் பெருங்கோயில் என்பது உன்னை பார், உன்னுள்ளே என்னை பார் என்பார் சர்க்குரு. ஆக இச்செயலெல்லாம் நடைபெற ஜிவகாருண்ய ஒழுக்கம் இருந்தால்தான் எனைத்தும் துன்பிலா ஏலளித்து எண்ணிய அனைத்தும் எப்படி பெறுவது என புரியும். ஜிவகாருண்யம் ஒழுக்கம், ஜீவன் என்பது உயிர், காருண்யம் என்பது இரக்கம். ஆக ஒழுக்கம் என்பது தினசரி செயல்படுவது. முதல்ல நம்ம உயிரை நம்ம காப்பாற்றணும், அப்புறம் பிற உயிரை காப்பாற்ற நாம் முயல வேண்டும். முதலில் நம்ம உயிரை காப்பாற்ற நித்திய கர்ம விதி, பொது விதி, சிறப்பு விதி கடைசி வரை கடைபிடித்தே ஆக வேண்டும். அதனால்தான் உடம்பை பொன்போல பாதுகாக்க வேண்டும் என்பார் சர்க்குரு. அதாவது அறமீறாது பொருளீட்டி தன் தேவை போக மீதமிருந்தால் தன் தரத்திற்கு தக்கவாறு ஜீவகாருண்யம் செய்யலாம்.
ரொம்ப கஷ்டப்படுகிறேன் என்றால் தினசரி உண்ணும் உணவில் ஒரு பிடி உயிருக்கு பிற உயிருக்கு வழங்கினால் அது கூட ஜீவகாருண்யம்தான். கொலை நீக்கல் என்பது நம் வீட்டு தண்ணீர் பாத்திரத்தில் ஒரு எறும்பு வெளியேற முடியாமல் தவிக்கிறது. அதை நாம் பத்திரமாக எடுத்து வெளியேற்றினால் அதுவும் கொலை நீக்கல் தான். ஆக அறத்தால் விளைவது பொருள். முற்பிறவைகள் அறம் செய்தவர் வசதியாக உள்ளான். நாம் செய்யவில்லை, அதனால் பொருள் இல்லை என பொறுமையாக விருப்பு வெறுப்பு இன்றி நம்மால் முடிந்த அளவு அறம் இப்பவே செய்ய வேண்டும். அதுதான் உயிருக்கு ஊதியம், ஆன்மாவுக்கு ஆன்ம லாபம். இதெல்லாம் புரியாமல் ஆன்மா என்பது புரியாது. சரி, பாடலுக்கு வருவோம். என்னுள் அமர்ந்து புருவ மத்தியில் இருந்தே இறைவனை அடையும் வரைவில் பிறவி பெருங்கடல் நீந்தும் வரை ஆன்மா இருக்கும். சிற்றணு ஒளி வடிவு ஆன்மா 1000 கோடி சூரிய பிரகாசம் உள்ளது. நாம் அறியாமையால் அறிய இயலவில்லை. இதனை சர்க்குரு ஞான பூரண ஆகாயம் எனும் பொதுவை அறிவேனோ என்பார். இருக்கின்றீர். உரைநடை பகுதியில் 353ஆம் பக்கத்தில் ஆன்மா என்றால் என்ன என்பது விளக்குகிறார். உரைநடை பகுதி 345இல் அகமாகிய ஆன்ம பிரகாசம் ஞான சபை, அந்த பிரகாசத்தில் உள்ளிருக்கும் பிரகாசமே கடவுள், உள்ளொளியின் அசைவே நடனம். இதனை ஞான ஆகாச நடனம் என்றும் அசைவற்ற நடராஜர் என்றும் ஆனந்த நடனம் என்றும் சொல்லுகின்றது என்கின்றார் குருநாதர். என் கருத்தெல்லாம் இவர் கருத்து எல்லா உயிரும் இன்பமாக ஆளணும். மேலும் என்றும் நிலைத்த இறைவனின் தெய்வப்பாக்களில் 121வது தலைப்பில் பராபரன் உண்மை நிலை யாது எனவும் 4884ஆம் பாடல், 85ஆம் பாடல், 86ஆம் பாடலில் தெளிவாக கூறுகிறார். இந்த கருத்தில் இவர் இருந்ததால் உறுதி பொருள் 4: ஏமசித்தி, சகா கல்வி, தக்குவ நிக்கிரகம், இறைநிலை அறிந்த அம்மையமாதர். ஆக இந்நிலையில் இருந்ததால் இவரை வழியை தேடி வந்து அவர் கலந்தார். இச்சை வேறில்லை, இவருக்கு எந்த ஆசையும் இல்லை என திருவருட்பா 19 பிள்ளை சிறுவிண்ணப்பத்தில் 24ஆம் பாடலில் தெளிவாக செப்புகின்றார் சர்க்குரு. அப்படி இருந்தவரை அருளுலக்க மாலை பாடல் 53இல் இச்சை ஒன்றும் இல்லாதிருந்த எனக்கு இங்கே ஏழூரு சுத்த சன்மார்க்க நிலையில் இச்சை உண்டாக்கி தச்சுறவே பிறமுயற்சி செய்தும் அவற்றை தடையாக்கி உலகறிய தடை தீர்த்த குருவே என்கின்றார். ஆக சமரச சுத்த சத்திய சன்மார்க்க சங்கம் சாலை சபை சித்திவளாகம் அருளியது இவர் பாடுபட்டதால் இவருக்கு அனுபவமாகி இவர் அனுபவம் நாம் மேலேற இரக்கத்தால் எடுத்துரைத்தார் சர்க்குருநாதர். இவருடைய ஆசை 3473ஆம் பாடலில் சிற்சபைக்கு உரியவர் தம்மோடு கூடி தனித்த பேரன்பும் மெய் அறிவும் நற்சபைக்குரிய ஒழுக்கமும் அழியானல் மெய் வாழ்க்கையும் பெற்றே பெற்றே சிற்சபை நடமும் பொற்சபை நடமும் தினந்தோறும் பாடி நின்று ஆடி சிற்சபை உலகத்து உயிர்க்கெல்லாம் இன்பம் செய்வது என் இச்சை எந்தாய் என்று கூறுகிறார். எப்படிப்பட்ட ஆசை பெருமானுக்கு! விச்சையெல்லாம் வல்ல பேரறிவு பெருஞ்சோதி. பேரறிவு பெருஞ்சோதியில் ஆற்றல் கருணை, பெருங்கருணை எவ்வளவு ஆற்றல் உடையதென அகவல் வரிகள் 912, 914, 916 சர்க்குரு பகர்கிறார். அப்படி உள்ள இறைவனிடம் விண்ணப்பம் என்ன செய்தார் என பிள்ளை பெருவிண்ணப்பத்தில் 3578ஆம் பாடல், 79ஆம் பாடல், 80ஆம் பாடலில் உறுதி செய்கிறார். நிச்சலும் தந்தனர். தினசரி விண்ணப்பம் செய்து செய்து அழுது அழுது கண்கள் ஓடி கண்ணீர் விடைந்த பாதையாக தெரியுமா ஐயாவுக்கு. தன்னை மறந்து எல்லா உயிரும் ஏழு வகை துன்பம் நீங்கி வாழவே திருமுன் விண்ணப்பம் செய்த வண்ணம் இருந்தார் என்று சான்றுகள் பல உள்ளது. அப்படி இருந்தவனே என்னை பணி என அப்படி இருந்ததாலே என்ன பணி கொடுத்தார் இறைவர் என சர்க்குரு மாலை 4656ஆம் பாடலில் இனி நீ புன்னறி தவிர்த்தொரு புதுநெறி எனும் வான் புத்தமுது அருள்கின்ற சுத்த சன்மார்க்க தன்னெறி செலுத்துக என்ற அரசே எனவும், நடராஜபதி மாலை 27ஆம் பாடலில் புனிதமுறு சுத்த சன்மார்க்க நெறிகாட்டி மெய்ப்பொருளினை உணர்த்தி எல்லாம் ஏறுற்ற சுகநிலை அடைந்திட புருதி நீ என் பிள்ளை ஆதனாலே இவ்வேலை புரிக என இட்டனம் மனதில் வேறொன்று எண்ணற்க என்ற குருவே எனவும், அகவலிலே உலகினில் உயிர்களுக்கு ஒரு இடையூறலாம் விலகணி அடைந்து விளக்குக மயில்க சுத்த சன்மார்க்க சுகநிலை பெறுக உத்தமன் ஆங்கு ஓங்கு எனவும், 3462ஆம் பாடல் எப்பணி இட்டாய் அப்பணி அளதன் இச்சையால் புரிவது ஒன்றில்லை என்றால் இவர் இறைவன் மீது கொண்ட பேரன்பு இவரை உலகிலிருந்து அருளியலில் எழுப்பி இவருடைய தயவால் பேரின்பமாகிய மெய்யின்பம், அதாவது பேரின்ப சித்தி பெருவாழ்வாகிய மரணமிலா பெருவாழை தந்து என்னை ஆட்கொண்ட இறைவா என பாடலில் போற்றி போகின்றார் சற்குரு. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லாவிரதம் கொலையமெல்லாம் ஓங்கு. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்கை. திரு அருட்பிரகாஷ் சர்க்குருநாத் திருவடிகளே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.